அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் வந்து இந்திரகுமார் அவர்களின் கவிதை உலகு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இந்திரகுமார் இவர் என்னுடைய நண்பர், சகோதரர் என்று சொல்லலாம். நம்முடைய இளங்கல்வியியல் ஆசிரியர் நான் படிக்கும் பொழுது எனக்கு நண்பராக அறிமுகமாகி அப்புறம் அடுத்ததாக ஒரு சகோதரர் நிலைக்கு சென்றவர். அப்போதிலிருந்தே நிறைய சுட்டி சுட்டி கவிதைகள் எல்லாம் வந்து எங்களிடம் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நண்பராக எங்களோடு பயணித்தவர். அவரிடம் நிறைய கற்றுக்கொள்ளலாம் நாம். எப்படி என்றால், அவர் படிக்கக்கூடியது ஒன்று விலங்கியல் என்ற ஒரு துறை, நானும் தமிழ் துறை படித்துக் கொண்டிருந்தேன், இளங்கல்வியல் படித்துக் கொண்டிருக்கும் போது. அப்போதே அவர் நிறைய கவிதைகளை வந்து எழுதி கொண்டு வந்து கா காண்பிப்பார். காண்பித்து இது எப்படி வரும், அப்படி வருமா, இப்படி மாற்றிக்கொள்ளலாமா, இப்படி மாற்றிக்கொள்ளலாமா என்று ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே என்னிடம் எடுத்துக்காட்டி என்னிடம் ஏதாவது பிழை உள்ளதா என்று தெரிந்து கேட்டுக்கொள்வார். எனக்கு வயதில் மூத்தவராக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல், சிறிய தம்பி தான் அப்படின்னு பொருட்படுத்தாமல் எடுத்து காட்டி அதில் இருக்கக்கூடிய பிழைகளை வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு கவிஞர், ஆரம்ப கால நண்பர் என்றும் சொல்லலாம். அவர் வந்து தன்னுடைய இரண்டு நூல்களை வந்து வெளியிட்டு, கார்த்தி இது இந்த நூல் வந்து எழுதியிருக்கேன், நீ வந்து படிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக என்னிடம் வந்து கொடுத்த ஒரு நூல் தான் இந்த இரண்டு நூல்கள். அதை வந்து படித்துவிட்டு இன்னும் அவரிடம் கூட நான் சொல்லவில்லை, இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவர்கிட்ட சொல்லலை. ஆஹ் அண்ணா நீங்க வந்து போன் பண்ணி சொல்லி கேட்டாரு, இந்த மாத கூடுகையில வந்து நீ ஏதாவது வந்து பேசு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு எடுத்ததுமே அவருடைய ஞாபகம் தான் வந்துச்சு. சரி பேசலாம், அதுக்கான ஒரு நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான் அந்த வெள்ளை பூவும் வண்ணத்து பூச்சியும். இரண்டு ஆண்டுகளாகியும் நான் படிக்கல, இந்த புத்தகத்தை வந்து சரியா படிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதற்கான காலச்சூழல் வந்து அமையல.
உட்கார்றா.
ஒரு புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு மனநிலையை வந்து நம்ம முதல்ல உருவாக்கிக்கணும். அந்த ஒரு மனநிலை இல்லாததுனால இந்த புத்தகத்தை அப்படியே வச்சுட்டேன்.
பேசுறது கேட்காது, அதனால முன்னாடி உட்காருன்னேன்.
சரி இதை வந்து முழுமையா படிக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மனநிலையில படிச்சாதான் அதுல என்ன சொல்றாங்க அப்படின்றது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். அண்ணன் சொன்ன கேட்டாப்ப உடனே இவருடைய புத்தகம்னா நம்ம வாசிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட வந்து நூலையும் நூலையும் தலைப்பையும் சொல்லியிருந்தேன். சொன்னதும் அண்ணன் தான் வந்து அதுக்கான தலைப்புமே கொடுத்திருந்தாரு. இந்திரகுமாரின் கவிதை உலகு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சரி கவிதை உலகு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது தன்னை இந்த கவி கவிதை உலகுக்கு வந்து ஒரு கவிஞராக அறிமுகப்படுத்திக்கிட்ட ஒரு இந்திரகுமாரை நாம வந்து மேட்டூர் தமிழ்ச்சங்கத்துல அறிமுகப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தோடையும் தான் இங்க இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கேன்.
ஆஹ் ஆசிரியரை பற்றி ஒரு குறிப்பு மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு உள்ள இருக்கக்கூடிய கவிதைகள் எப்படி இருக்கு அப்படின்றதுல ஒரு பத்து கவிதையை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கேன். அதை உங்களோட வாசிச்சு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். ஆசிரியருடைய பெயர் வந்து இந்திரகுமார். படித்தது முதுகலை விலங்கியல் ஆசிரியர் அவர். அப்பா முருகேசன், அம்மா அங்கம்மாள், மனைவி சிவரஞ்சனி, மகன் ஸ்ரீதனுரன் என்ற பெயர். ஈரோடு மாவட்டம் இவருடைய பிறப்பிடம், வசிப்பிடம் எல்லாமே ஈரோடு. ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில விலங்கியல் துறை முதுகலை ஆசிரியரா வந்து பணி பணியில் இருக்கக்கூடியவர். கவிதை மீதான ஒரு தாக்கமும் அவருக்கு அவர் மேல இருந்த அன்பும் தான் வந்து இவர் நிறைய கவிதை எழுத ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறைகள்ல வந்து சொல்லியிருக்காரு. தமிழ் மீது அதிகமான ஒரு விருப்பம் உடைய உடையவர் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அவர்கிட்ட சொன்ன இந்த மாதிரி வந்து உங்களுடைய நூலை வந்து வாசிக்கலாம்னு இருக்கிறேன்னா நீங்க வந்து வரீங்களா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். முதல்ல ஈரோடு மாவட்டம் தான் பக்கத்துல இருக்கிறதுனால வந்துருவாருன்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்டதுக்கு இல்லை, நான் வந்து பணி நிமித்தமா சென்னையில இருக்கேன், எங்களுக்கு வந்து ஆசிரியர் புத்தாக்க பயிற்சி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு பத்து நாள் இங்க சென்னையில இருக்கேன்ப்பா, அடுத்த முறை வந்து நீ கூப்பிடு, கண்டிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால இந்த முறை அவரால் கூட்டிட்டு வர என்னால முடியல. கூட்டிட்டு வந்திருந்தா அவரை நேர்லயே உங்களுக்கு ஒரு அறிமுகம் படுத்தி வச்சிருப்பேன். அடுத்த முறை வந்து தமிழ் சங்கத்துக்கு அழைப்பு வரலான்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல இருக்கேன்.
நீங்க சொன்னதுல தெரியுது, ரொம்ப நெருங்கிய நண்பர் எனக்கு.
ஆ
அவரு
இந்திரகுமார்
எங்க சங்கத்துல தான் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாங்க சார்.
சந்நிதி மார்க்கெட் பள்ளியில் வேலை செஞ்சாரு. அப்புறம் மார்க்கெட் கொடுத்து அங்கே சுற்றுப்புற இருக்காரு.
ஆமா ஆமாங்க.
இயற்பெயரே இந்திரகுமாரா இல்ல?
ஆமா, அவருடைய இயற்பெயர் இந்திரகுமார் தான்.
ஆ இயற்பெயர் இந்திரகுமார் தான்.
முதல் நூல் என்ன தலைப்புல அமைந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளைப்பூவும் வண்ணத்து பூச்சியும் என்ற வந்து தலைப்புல வந்து அமைந்த ஒரு நூல். அதனுடைய இரண்டாவது பகுதி பாத்தீங்க அப்படின்னா தீயினில் நீராடு என்ற இந்த நூலை வந்து எழுதியிருக்காரு. இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது கவிதை நூல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து அவருடைய கன்னி படைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வெள்ளைப்பூவும் வண்ணத்து பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூல். இதுல வந்து மொத்தம் ஒரு நூத்தி இருபத்தி ரெண்டு தலைப்புகள்ல கவிதை எழுதியிருக்காரு. அத்தனையுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு புது கவிதையுடைய ஒரு சாராம்சத்தை வந்து பெற்றிருக்கும். ஒரு நான்கு அடிகள் மூன்று அடிகள்லயே வந்து நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துல இருந்து ஒரு ஐந்து கவிதைகளும், அதே மாதிரி இந்த தீயன் தீயினில் நீராடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டாவது நூலையும் வந்து படித்து பார்த்து இதுல இருந்து ஒரு ஆறு கவிதைகள் மட்டும் உங்களோட வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆஹ் இது அவருடைய கன்னி படைப்பு அப்படின்னு சொல்றதுனால என்ன சொல்றது, ரொம்ப சுருக்கமான பகுதிகளை வந்து படைச்சிருக்காரு. அதுல முதல்ல பார்க்கும்போது என்னால வாசிச்சதுலயே ரொம்பவும் எனக்கு பிடித்தமான ஒரு கவிதை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். புத்தகம் என்ற ஒரு தலைப்புல வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு.
புத்தகம் வந்து என்ன செய்யும், ஒரு நபரை வந்து என்ன செய்யும் அப்படின்றத ஒரு அழகான ஒரு வரிகள்ல சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஒரு புத்தகத்தின் உண்மையான மதிப்பு அதற்காக நீ செலவழித்த பணத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். நேரத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இரண்டே அடிகள் தான். நம்ம புத்தகம் வந்து வாங்குறோம். அப்ப எனக்கு முதல்ல தோன்றுது, இந்த புத்தகத்தை வாங்கி இவ்வளோ ஒரு இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு, நாம் நேரம் செலவழிக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு குற்ற உணர்ச்சியோடயே ஆரம்பிச்ச மாதிரியே எனக்கே இருந்துச்சு. இவ்வளவு நாள் இந்த புத்தகத்தை படிக்காம விட்டுட்டோமே, அவர் வந்து நம்ம எதிர்பார்த்திருப்பார்ல, நம்ம ஏதாவது ஒரு கருத்துக்கள் சொல்லுவோம், இல்லை ஏதோ ஒரு பின்னூட்டம் அளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருப்பாருன்னு சொல்லிட்டு முதல்ல எனக்கு ஒரு என்ன ஆச்சுன்னா ஒரு இதா இருந்துச்சு, அவருக்கு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதா இருந்துச்சு. இது அவருடைய புத்தகம் பற்றிய ஒரு கவிதைன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாதிப்பு என்ற ஒரு தலைப்புல அமைந்த ஒரு கவிதை. இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவர் பார்த்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளாக இருக்கலாம், எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு சின்ன ஒரு வரிகள்ல வந்து கொடுத்திருக்காரு. பாதிப்பு: தகுதியும் பக்குவமும் இல்லாதவர் கையில் கொடுக்கப்படும் அதிகாரம், தகுதியும் பக்குவமும் இல்லாதவர் கையில் கொடுக்கப்படும் அதிகாரம் மனநலம் பாதிக்கப்பட்டவன் கையில் கொடுக்கப்படும் துப்பாக்கி சமம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காரு. தகுதியும் பக்குவமும் இல்லாதவர் கையில் கொடுக்கப்படும் அதிகாரம் மனநலம் பாதிக்கப்பட்டவன் கையில் கொடுக்கப்படும் துப்பாக்கிக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், சரிங்களா? ஒரு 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 செயல் செய்து ஒரு செயல் வந்து ஒரு இடத்துல நடக்காம இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். அந்த இடத்துல தகுதி வாய்ந்த ஒரு நபர் இல்லாம இருக்கலாம், அதை முன்னெடுத்து நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இல்லாம இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். அது மாதிரியான ஒரு சில சமூக சீர்பாடுகளையும் கேடுகளையும் இந்த கவிதையில வந்து அவர் கொடுத்திருக்காரு அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வறுமை என்ற ஒரு தலைப்பில் அமைந்த ஒரு கவிதை. வறுமை தான் வந்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஆஹ் ஏழைகளுக்கு வந்து மாறதே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கவிதை கொடுத்திருக்காரு. எல்லாம் இருப்பவனின் இதய நோயை விட கொடியது எதுவும் இல்லாதவனின் வயிற்று பசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒன்று. பசி என்பது அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அடிப்படை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை வந்து யாரோட ஒப்பிட்டு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் இருப்பவனின் இதய நோயை விட, சரிங்களா? எவ்வளவுதான் பணம் காசு எல்லாம் இருந்தாலும் அவனுக்கு கூடிய அந்த இதய நோயை விட கொடுமையானது எதுவா இருக்கும் அப்படின்னா ஒரு ஏழையுடைய பசி அப்படின்னு சொல்றாரு. அப்ப சமூகத்தின் மீதான, சமூகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் மீதான அவர்களுடைய பொருளாதார நிலைப்பாடா இருக்கலாம், இல்ல எப்படி வேணா இருக்கலாம். ஒரு ஒரு வேளை உணவு உண்ண முடியாதவனுடைய சூழல் எப்படி இருக்கும், அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்ற உன்னிப்பா கவனித்து எழுதக்கூடிய ஒரு கவிஞராக நம்மளால இதை வந்து பார்க்க முடியும். பசி என்பது சாதாரண ஒரு விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது, இது அனைத்து உயிர்களுக்குமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு கவிதையா நாம இதை பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வலிமிகுந்த ஒரு வரிகளை வந்து இங்க எழுதியிருக்கிறாரு. அடுத்ததா பார்க்கும்போது கலாச்சாரம் என்ற ஒரு தலைப்பில் அமைந்த கவிதை. பேரம் பேசும் கலாச்சாரம் மட்டும் மாறியிருந்தால், இப்படியான கலாச்சாரத்தை நாம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். பேரம் பேசும் கலாச்சாரம் மட்டும் மாறியிருந்தால் கீரைக்காரியும் காய் காய் காய்கறிக்காரனும் கோடீஸ்வரன் ஆகியிருப்பார்கள் எனது நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். இங்கேயும் விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு மக்களுடைய ஒரு பொருளாதார திண்டாட்டத்தை பத்தி தான் சொல்றாரு. நாம ஒரு என்னதான் ஒரு நிறைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு ஒரு மாலுக்கு போறோமோ, அங்க ஜிஎஸ்டியோட வித்து பில் பே பண்ணிட்டு வருவோம். நிறைய வந்து என்ன சொல்றதுன்னா பொருள் கொடுத்துட்டு வருவோம், எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம வருவோம். ஆனா இங்க சாலைகள்லயோ இல்ல வந்து சந்தைகள்லயோ தன்னுடைய அன்றாட பிழைப்புகளுக்காக பொருள் ஈட்டக்கூடிய சாதாரண எளிய மனிதர்கள்கிட்ட என்ன பண்ணுவோம்னா போய் பேரம் பேசுவோம். நீ ஆறு ரூபா குறைச்சினா தான் நான் உன்கிட்ட பொருள் வாங்க, இல்லை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பே பேரம் பேசுவோம். அந்த பேரம் பேசக்கூடிய இந்த கலாச்சாரம் மட்டும் இல்லைன்னா உலகத்திலே யார் முதல்ல கோடீஸ்வரனா இருப்பாங்கன்னா கீரைக்காரியும் காய்கறி விற்கக்கூடியவர்கள் தான் வந்து பணக்காரராக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுடைய அந்த துன்பத்தை வந்து எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு கவிதையா இது அமைஞ்சிருக்கு. அடுத்து சந்தேகம் என என்று சொல்லக்கூடிய ஒரு கவிதை. இது ரொம்ப எனக்கு பிடித்த கவிதையா இருந்துச்சு.
கல்யாணம் ஆன அத்தனை பேத்துக்கு கல்யாணம் ஆன அத்தனை பேத்துக்கு பிடிக்கும்.
அண்ணா அவருக்கு கல்யாணம் ஆகல.
ராமனின் ராஜ்யத்தை விட
கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்க.
அவருக்கு கல்யாணம் ஆகல.
ராமணன் ராமனின் ராஜ்யத்தை விட ராவணனின் சிறையில் பத்திரமாகவும் பரிசுத்தமாகவும் இருந்தால் சீதை அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார் கவிதையை. இதை விட ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை யாராலையும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். நாம வந்து பக்தி இலக்கியங்களாக இருக்கட்டும், எப்படி நாம் பார்க்கிற பார்வை என்பது இல்ல மக்களிடத்துல அது எப்படி திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத ஒரு முரண்பாடான கருத்தோட நாம பா பார்க்கிறோமோ எதிர்கொள்றோமோ அப்படின்றது இவரு சொல்லக்கூடிய ஒரு ஒன்றா இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ராவணனை எதிர்மறை க கதாபாத்திரங்களாக நாம இது வரைக்கும் பார்த்திருக்கோம். ஆனா அவருக்குள்ளேயும் ஒரு நல்லவர் இருந்திருக்காரு அப்படின்றத சொல்றாரு இங்க. சந்தேகம்னு ஒண்ணு வந்துட்டா கடவுளா இருந்தாலும் சரி மனிதனா இருந்தாலும் சரி அந்த வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவா சொல்றாரு. முரண்பாடா அமைஞ்சிடும், சந்தேகம் வந்து யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்றாரு. அதற்கேற்ற மாதிரி ராவணனுடைய பெருந்தன்மையையும் பத்தி இங்க ஒரு விளக்கக்கூடிய ஒரு கவிதையா இந்த கவிதை இருக்கு. இந்த வெள்ளைப்பூ வண்ணத்து பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கவிதைகள்ல நிறைய சொல்லக்கூடிய கவிதைகள் நிறைய இருக்கு. சரி, இருந்தாலும் காலம் வந்து நம்ம கருதி கொஞ்சம் சுருக்கமா என்னென்ன சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த கவிதைகள்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்தது தீயினில் நீராடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கவிதை.
இந்த கவிதையை வந்து பாத்தீங்கன்னா இந்த முதல் நூலை வாசிச்சுட்டு இரண்டாவது நூலை வாசிக்கும் போது எனக்கு இன்னும் ஒரு என்ன சொல்றது ஒரு பெரும் ஆஹ் சந்தோஷமா இருந்துச்சு. நானே வந்து ஒரு கவிதை நூலை எழுதுனா எப்படி சந்தோஷமா இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து க சந்தோஷம் இருந்துச்சு. இதுல நிறைய சொல்லக்கூடிய கருத்துக்களை விட இதுல இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு ஆழமான ஒரு சிந்தனையோட நிறைய எழுதியிருக்காரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் இந்த நூலை வந்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா. இதுல வந்து முதல் நூலா முதல் கவிதையா தமிழ் என்னும் இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பில் அமைந்த ஒரு கவிதை. இந்த கவிதையை படிக்கும் போதே அவருக்கு தமிழ் மீதான அன்பு எப்படி இருந்திருக்கு அப்படின்றத நம்மளால ரொம்ப உணர்ந்து கொள்ள முடியும். இந்த த தமிழ் எனும் இன்பம், மூத்த குடி எம் குடி என்று நாம் கூடி வளர்த்த அன்னை தமிழ்னு சொல்லிட்டு முதல் வரிகளையே ஆரம்பிக்கிறார். மூத்த குடி, அதுலயே எல்லாமே அமைஞ்சிருது. உலகத்துல வந்து தொன்மையான மொழி தமிழ் அப்படின்னு சொல்றோம். அப்ப தொன்மையான மக்கள் யாரா இருப்பாங்க? கண்டிப்பா தமிழர்களா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை வந்து முதல் அடிகளிலே எடுத்து வைக்கிறார். நாம் எல்லாருமே பெருமைப்படக்கூடிய ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறாரு. பூ பெய்த புது பெண்ணாய் நீ தினம் எழில் பூச்சூட புது கவிதைகளை படித்துட்டோம் படைத்திட்டோம் உனக்காக. பூ பெய்த புது பெண்ணாய் நீ தினம் எழில் பூச்சூட புது கவிதைகள் படைத்திட்டோம் உனக்காக. இதோ நீதான் என் பூமி தமிழே, எங்கு பாரினும் பொங்கு கடலின் அலைகள் எங்கள் தமிழ். இதோ நீதான் என் பூமி தமிழே, எங்கு பாரினும் பொங்கு கடலின் அலைகள் எங்கள் தமிழ். சிந்தும் மேகங்களின் நீர் எங்கள் தமிழ். சிரிக்கும் வயல்களில் செந்நெல் எங்கள் தமிழ். சிலை வடிக்கும் சிற்பிக்கும் சிந்தனை எங்கள் தமிழ். சிந்து கங்கை காவிரி நீரோட்டம் எங்கள் தமிழ். தரணி எங்கும் த தங்கு தடையின்றி என்னை தாளாட்டும் எங்கள் தமிழ். செழித்த பூமியின் செல்வம் எல்லாம் எங்கள் செந்தமிழ்.
சரவந்த கட்டுமானம் உயர்வு.
கொளுத்த மேகங்கள் கரைக்கும் காற்றெல்லாம் எங்கள் பைந்தமிழ். மனதோடும் மனையோடும் இன்பம் இனிக்கும் எங்கள் தேன் தமிழ். கண் பார்க்கும் காலை கதிரெல்லாம் எங்கள் தீந்தமிழ். பட்டு மூங்கில் பாடி தீர்க்கும் எங்கள் இசைத்தமிழ். கல் மாறி மண் மீது விழுவதெல்லாம் எங்கள் முத்தமிழ். விண்ணை பார் எண்ண முடியா மீன்கள், அது போலத்தான் எண்ணிப்பார் எத்தனை ஆற்றல் எம் தமிழுக்கு. எத்தனை ஏடுகள் தந்தாலும் எழுத முடியுமா தாய் தமிழ் ஈன்ற படைப்புகளை? தன்னை புகழ்ந்தாரை ஐ என்றும் தன்னை போற்றாரை பொய் என்றும் பழித்ததில்லையே, அதுதான் தனித்தமிழ் இன்பம். தமிழ் படித்தே சாவதும் இன்பம்தான், தமிழ் மணந்தே வேவதும் இன்பம்தான். வந்த நொடி ரசிக்க வைத்து மறைந்து போகும் வானவில் அல்ல தமிழ், வாடும் போதும் சிரிக்க வைத்து என்னை வாழ வைக்கும் வான்மலை எங்கள் தமிழ். பெண்மை மட்டும் தாங்கும் கருவை உன்னில் என்னில் சுமப்பதால் தான் நானும் உணர்கிறேன். இறைந்து திங்கள் மட்டுமல்ல இந்த ஏழுலகம் என்னுயிர் தாங்கும் வரை எம் உடல் இம்மண்ணில் தூங்கும் வரை தமிழே இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிக்கிறார். தமிழ் மீது அவர் எப்படி எப்படியான ஒரு பற்றுதலை கொண்டிருந்தால் வந்து இப்படி எழுதியிருப்பார் அப்படின்றத நம்மளால உணர முடிகிறது. என்னதான் அவர் முதுகலை ஆசிரியராக இருந்தாலும் தமிழ் மீது எவ்வளவு அன்பை வைத்திருக்கார்ன்றதையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. அடுத்து எல்லாம் மாறிடுச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை.
விவசாயிகளுடைய நிலை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை யுகங்கள் ஆனாலும் வந்து விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றத அவர் பார்த்து எழுதியிருக்கக்கூடிய ஒரு கவிதை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏற்றம் கட்டி நீர் இறைத்து எருது பூட்டி ஏர் ஓட்டி வானம் பார்த்து பயிர் வளர்த்த கழனியெல்லாம் மாறிப்போச்சு. ஏற்றம் கட்டி நீர் இறைத்து எருது பூட்டி ஏர் ஓட்டி வானம் பார்த்த பயிர் வளர்த்த கழனியெல்லாம் மாறிப்போச்சு. படி பாலை காய்ச்சி பிடி தயிரை உரை ஊத்தி கட்டி தயிராக்கி கடைந்த மோராக்கி திரண்டு வந்த வெண்ணெய் எடுத்து காய்ச்சி நெய்யாக்கி அந்நெய் அந்நெய்யில் பிசைந்த சோற்றை மாரோடு அணைத்து மழலைக்கு ஊட்டிய காலமெல்லாம் மாறிப்போச்சு. நாள் படுக்கை நாள் போட நாம் மூன்று மாதம் மாற்றம் காணும் தென்னம் ஈற்றோலை குடிசையெல்லாம் மாறிப்போச்சு. காடு தரை காணி நிறை பசுமை கண்டு கார்கால காட்டாற்று வெள்ளம் குளிர்கால வெண்பனி மூட்டம் கோடைக்கால திண்ணை தொட்டில் கண்ட காலம் எல்லாம் மாறிப்போச்சு. தோப்பு வீடு தொகுப்பு வீடானாலும் இன்றும் மாறவில்லை இம்மண்ணில் ஏழ்மையும் ஏற்றத்தாழ்வும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதைகள்ல சொல்றாரு. இன்னமும் ஏழ்மை வந்து மாறவில்லை, எல்லாமே மாறி இருந்தாலும் ஏழ்மை மாறல. ஏன் மாறவில்லை இந்த ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு கேள்வியை வந்து வைக்கிறார் கடைசியா வரிகள்ல. ஏன் மாறல, அதற்கு யார் காரணம் அப்படின்ற ஒரு கேள்வியை நமக்குள்ள வைக்கிறாரு. இது மாதிரி நிறைய கவிதைகளை வந்து சொல்லலாம். அடுத்து இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வயலும் வாழ்வும் சொல்லக்கூடிய விவசாயிகள் பற்றி மீதான ஒரு கவிதையாக அமைகிறது. நிறைய வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற சாயல வந்து நிறைய அவருடைய கவிதைகள்ல நாம் பார்க்க முடியும். நேரடியான ஒரு பேச்சு தமிழோட மக்களிடத்துல போயிட்டு கொஞ்சி பேசக்கூடிய அந்த ஒரு தமிழை வந்து இவர் இவருடைய கவிதைகள்ல நான் நிறைய இடங்கள்ல பார்த்தேன். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வயலும் வாழ்வும் போன்ற இந்த கவிதையுமே ஒன்று. அன்று இங்கிருந்து தான் தொடங்கியது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். அன்று இங்கிருந்து தான் தொடங்கியது அவன் இயல்பான இந்நாள் நாகரிக வாழ்க்கை. நாடோடி பிழைப்புக்கு நாளெல்லாம் தேடி பாடுபட்டு நதிக்கரையோரம் இடை கண்டான். போரடிச்சு சோறு போடும் போரில் போராடி வெற்றியும் கண்டான். மும்மாரி முப்போகம் எல்லாம் எம் முன்னோர் செஞ்ச யோகம், மும்மாரி முப்போகம் எல்லாம் எம் முன்னோர் செஞ்ச யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்றாரு. ஏத்தங்கட்டி நீர் இறைச்சி ஏறு பூட்டி கட்ட கலப்பை கூறுப்பாச்சி கஞ்சி களையும் தலையில் சுமந்து வந்து உழவு வேலை பார்த்து காடு நிறைஞ்சு பசுமையாக்கி கண் குளிர்ந்தான். முன்னோர்கள் எப்படியாக வாழ்ந்தார்கள், விவசாயத்தை வந்து புரிந்தார்கள்ன்றத இந்த வரிகள் மூலமா புரிந்து கொள்ளலாம். வாய்க்கால் வரப்பும் வரப்போற தென்னை மரம், வாய்ப்பாடும் தெம்மாங்கு, ஊர்கூடும் தேர் திருவிழா, இப்படியே போகும் நாள் பல, அப்படியே பண்பட்ட பண்பாடு கண்டான்.
வயசு பெண்ணாய் பச்சை பட்டுடுத்தி மினுமினுக்கும் பனிவயல் இம்மண்ணுக்கு எம் முப்பாட்டன் படைத்தளித்த பரிசு. அவ்வயலோடே இவ்வளமான வாழ்வென்று வயிறு நனையுமுனா வயலு நிறையணும்னு ஊரு போகும் பின்னாலே. அவ்வயலோடே இவ்வளமான வாழ்வென்று வயிறு நினையணும் நனையணும்னா வை வயலு நிறையணும்னு ஊரு போகும் பின்னாலே, உலகம் போகும் பின்னாலே. வயலெங்கள் வாழ்வே வயலெங்கள் வளமே வாழ்ந்தோம் நலமே அப்படின்னு சொல்லிட்டு வயல் வயல் மீது எப்படியான அன்பு வைத்திருந்தார்கள் ஆஹ் மக்கள், இந்த வயல் உழவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை வந்து ஆரம்பிச்சாரு. இதே வயலும் வாழ்வும் என்ற ஒரு தலைப்புல எழுதியிருக்காரு. அடுத்து பாட்டில் தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை. இப்ப எல்லாருமே வந்து தண்ணீர் வேண்டும்னா பாட்டில தான் அணுக வேண்டியதா இருக்கு. ஆரம்ப காலகட்டங்கள்ல எல்லாருக்கும் தண்ணீர் என்பது விற்பனைக்கு இல்லை, அது வந்து தண்ணீர் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு இயற்கை பொருளா பார்த்தது. இப்போ வந்து என்ன பண்றோம்னா விற்பனை பொருளா வந்து பார்க்கிறோம். அதை வந்து தன்னுடைய கவிதைகள்ல எழுதியிருக்கிறாரு. கையால கிணறு வெட்டி கைத்துல குடத்தை கட்டி கையாலேயே சேந்தி வயிறு நிறைய குடிச்சு உடம்பு நனைய குளிச்சு நாள் கணக்கா கடப்பார நீச்சல் அடிக்க கிணத்து மேல களத்து ஆட குதூகலிச்சு களத்து மேட்டில் ஏத்தங்கட்டி வயலு நிறைய பாய்ச்ச வத்தாத பூமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆழ்துளை கிணறு ஆள் இல்லாம இறைக்க மின் மோட்டார் வந்ததும் வறண்டு போச்சு. ஆழ்துளை கிணறு ஆள் இல்லாம இறைக்க மின் மோட்டார் வந்ததும் வறண்டு போச்சு. பூமி மட்டுமல்ல வாயி வயிறு வயலு எல்லாம் தான். பூமி மட்டும் இல்ல வாயி வயிறு வயலு எல்லாம் தான். பாட்டில் போட்டு வித்து சேர்த்து வச்ச சொத்து விக்கி சாகும் நிலை வந்தா நாக்கையாது நினைக்குமா? விக்கி சாகும் நிலை வந்தா நாக்கையாது நினைக்குமா? எப்பையா புரியும் தண்ணீர் வாழ்வோட ஆதாரம், காசு பார்க்கும் வியாபாரம் இல்லைன்னு. எப்பையா புரியும் தண்ணீர் வாழ்வோட ஆதாரம், காசு பார்க்கும் வியாபாரம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் தண்ணீர் என்ற ஒரு தலைப்புல தண்ணீர் பத்தின ஒரு கவிதையை வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து நனையும் கவிதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை. இந்த கவிதை வந்து ரொம்ப எனக்கு பிடித்திருந்தது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் யாரோ ஒருவருடைய ஆம், வலியை வந்து சொல்லக்கூடிய ஒரு கவிதையா இருந்தது. இல்லைன்னா கவிதையே தன்னுடைய நிலையை வந்து சொல்லியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பனையா வந்து எழுதியிருக்கக்கூடிய ஒரு கவிதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு மழை நேரம் ஓட்டை குடிசையில் நனையும் காகிதத்தின் கவிதை இது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். ஓர் மழை நேரம் ஓட்டை குடிசையில் நனையும் காகிதத்தின் கவிதை இது. ஓ மழையே, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும், என்னை போல் உன்னை யாரும் விரும்பி இருக்க முடியாது.
நீ வருகையில் உன்னை ரசிக்க நான் ஒருபோதும் தவறியதில்லை. நீ வரும்போது உன்னை ரசிக்க நான் ஒருபோதும் தவறியதில்லை. பொய்யாமல் பெய்யாவே ஓயாமல் வேண்டி இருக்கிறேன். பொய்யாமல் பெய்யாவே ஓயாமல் வேண்டி இருக்கிறேன். பெய்து கொண்டே இருக்கையில் ஒரு கணம் வருத்தமும் கொள்கிறேன். ஒழுகும் என் ஓட்டை குடிசையில் இருந்து என் கண்களால் உன் வருகையை ஓரிரு நிமிடங்களுக்கு மேல் ரசிக்க முடியவில்லை. ஒழுகும் என் ஓட்டை குடிசையில் இருந்து உன் என் கண்களால் உன் வருகையை ஓரிரு ஓரிரு நிமிடங்களுக்கு மேல் ரசிக்க முடியவில்லை. பாத்திரம் தேடி அலையும் நேரத்தில் மாத்திரம் உன் மீது ஒரு கசப்பு வருகிறது. பாத்திரம் தேடி அலையும் மாத்திரத்தில் உன் மீது ஒரு கசப்பு வருகிறது. என் வீட்டில் நீச்சல் குளம் இல்லை என்று நான் எப்போதும் வருந்தியதில்லை. என் வீட்டில் நீச்சல் குளம் இல்லை என்று நான் எப்போதும் வருந்தியதில்லை. உன்னால் என் வீடே நீச்சல் குளமாக இருந்தால் வருந்தாமல் எப்படி? உன்னால் என் வீடே நீச்சல் குளமாக இருந்தால் வருந்தாமல் எப்படி? ஓய்ந்து முடக்க ஓர் அடி இடம் ஈரச ஈரசகதி இல்லாமல் வருத்தம் நிறைகிறேன், வருந்தியே உரைகிறேன். ஓய்ந்து முடக்க ஓரடி இடம் ஈர ஈரசகதி இல்லாமல் வருத்தம் நிறைகிறேன், வருந்தியே உரைகிறேன். நீயே சொல், எப்படி நான் உன்னை ரசிப்பேன்? இப்போதும் சொல்கிறேன், நீ ஓயாது பெய்ய மாறாது என் விருப்பம்தான். இப்போதும் சொல்கிறேன், நீ ஓயாது பெய்ய மாறாது என் விருப்பம்தான். ஆனால் என் ராத்திரிகள் சிவராத்திரி ஆவதால் கொஞ்சம் வருந்தி கரைகிறேன். ஆனால் என் ராத்திரிகள் சிவராத்திரி ஆவதால் கொஞ்சம் வருந்தி கரைகிறேன். மன்னித்து விடு, மழையே வந்ததால் ஒரு நான்கைந்து நிமிடங்களில் நின்று விடு. மழையே வந்தால் ஒரு நான்கைந்து நிமிடங்களில் நின்றுவிடு. இதற்கும் நான் வருந்துகிறேன், வான்மழையே நீ வா மழையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை எழுதியிருக்காரு. இப்போ நாங்கள் வரும்போது கூட மழை வந்துருச்சு. மழை வந்தாலும் பரவாயில்ல, இந்த கவிதையாவது சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்தோம். மழை எல்லாராலையும் ரசிக்கக்கூடிய ஒரு, என்ன சொல்றது, ஒரு இயற்கை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மழையே சில நேரங்களில் சில பேருக்கு கசந்து விடுகிறது அப்படின்றதும் மாற்ற முடியாத ஒரு உண்மைதான். அதையும் தன்னுடைய கவிதைகளை வந்து படைத்திருக்காரு. இயற்கையை எப்படி நேசிக்கிறார் அப்படின்னு சொல்றது அதில் நம்மளால் பார்க்க முடியும். இயற்கையும் இயற்கை சார்ந்த அனைத்தையுமே வந்து எப்படி நேசிக்கிறார் அப்படின்றத இதில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புகழின் புகழ், இது வந்து இறுதி கவிதையா சொல்லலாம். புகழின் புகழ். புகழினை தேடியே பகலினை தொலைக்கும் மனித புழுவினங்களே. புகழினை தேடியே பகலினை தொலைக்கும் மனித புழுவினங்களே, ஒப்பனை செய்து கவர்ந்திழுக்க முடியாது உண்மையான புகழினை. ஒப்பனை செய்து கவர்ந்திழுக்க முடியாது உண்மை உண்மையான புகழினை. விற்பனையகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாது உண்மையான புகழினை. விற்பனையகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாது உண்மையான புகழினை.
அற்பமாய் அவ்வளவு எளிதாக பெற்றுவிட முடியாது உண்மையான புகழினை. அற்பமாய் அவ்வளவு எளிதாக பெற்றுவிட முடியாது உண்மையான புகழினை. ஏறி நிற்பதை விட ஏற்றி வைப்பதே தரும் உண்மையான புகழினை. ஏறி நிற்பதை விட ஏற்றி வைப்பதே தரும் உண்மையான புகழினை. புகழ் அனைத்திற்கும் புகலிடமாகும் மேடையை பார். புகழ் அனைத்திற்கும் புகலிடமாகும் மேடையை பார். அம்மேடையை போலிரு, அதன் மேலேற்றப்படுவாய், புகழ் பாடப்படுவாய் உண்மையாக. அம்மேடையை போலிரு, அதன் மேலேற்றப்படுவாய், புகழ் பாடப்படுவாய் உண்மையாக. ஏனென்றால் மேடைகள் ஒருபோதும் தன்னைத்தானே அலங்கரித்துக் கொள்வதில்லை. ஏனென்றால் மேடைகள் ஒருபோதும் தன்னைத்தானே அலங்கரித்துக் கொள்வதில்லை. தான் என்ற அகங்காரம் கொண்டதில்லை. தான் என்ற அகங்காரம் கொண்டதில்லை. தனக்கான அங்கீகாரம் வேண்டுவதில்லை. தனக்கான அங்கீகாரம் வேண்டுவதில்லை. என் புகழ் என் புகழ் என தற்புகழ்ச்சி பேசி கொண்டதில்லை. என் புகழ் என் புகழ் என தற்புகழ்ச்சி பேசி கொண்டதில்லை. ஆயினும் அது அதுவே புகழனைத்திற்கும் புகலிடமாகிறது. ஆயினும் அதுவே புகழனைத்திற்கும் புகலிடமாகிறது. தன்னடக்கமும் நல்லொழுக்கமும் தலை சிறந்தது, உண்மையான புகழை தருவது. மேடையை போலிரு, ஏறி நிற்பதை விட ஏற்றி வைப்பதே உண்மையான புகழ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை வந்து முடிக்கிறேன். இந்த கவிதை வந்து ரொம்பவும் எனக்கு பிடித்த ஒரு கவிதையா இருந்தனால இது அதிகமா எடுத்துக்கிட்டேன், ஒரு ஆறாவது கவிதையா எடுத்துக்கிட்டேன். இந்த புத்தகம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, நிறைய அனுபவங்களை வந்து சொல்லி தருகிறது. அவர் பெற்ற ஒரு அனுபவத்தை வந்து நம்ம பெற முடியக்கூடிய ஒரு புத்தகமா இருக்கு. ஆசிரியர் இந்த புத்தகம் தேவைப்படுவோர் வந்து இந்த ஆசிரியருடைய எண் தர படித்து பாருங்க. படித்து பார்த்துட்டு அவரிடம் வந்து நாம ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அவர் இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்தேன். ஆஹ் ஆசிரியரோட அலைபேசி எண் வந்து எண்பத்தி ஒன்பது எழுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று பதினாறு, இந்திரகுமார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
எண்பத்தி ஒன்பது.
எண்பத்தி ஒன்பது எழுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று பதினாறு. இந்த ஆசிரியருக்கு எத்தனை பேர் வந்து பின்னூட்டம் அளிக்கிறீங்களோ அதுல இருந்து தான் அவருடைய வெற்றி எல்லாமே இருக்கு. இன்னும் அவரை வந்து எழுதுறதுக்கு ஊக்குவித்து கொண்டிருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். அதுக்காகவே இந்த நூலையும் எடுத்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எனக்கு இத்தனை ஒரு வாய்ப்பை தந்து இவ்வளவு நேரம் பேச வைத்த மேட்டூர் தமிழ்ச் சங்கத்திற்கும் திரு சிலம்பரசன் அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அருமையான ஒரு கவிஞர் அவர்களை கார்த்திக் அவர்கள் நமக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். ஒரு வரலாற்று நிகழ்வு தான், ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வந்தது. எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீரங்கத்து ரங்கராஜன் அவருடைய ஃபேவரேட் கவிஞர். அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு, உற்ற நண்பர், தாராபுரத்திலிருந்து குண்டுராவ்.
நாகேஷ்.
நாகேஷ் குண்டுராவ் பெயர் தான் குண்டுராவ். ஆனால் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரத்தின் வாயிலாக நமக்கு நாகேஷ் என்று தான் அவரை தெரியும். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே அறையில் தங்கியிருந்தவர்கள். சினிமா வாய்ப்பு தேடி அலையும் பொழுது நாகேஷ் அவர்கள் வந்து முதல்ல நடிக்க சான்ஸ் கிடைச்சிருச்சு, அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அப்போ வாலி அவர்கள் ரூம்மேட், காசு கிடையாது வாலிக்கிட்ட. நாகேஷ் அவர்கிட்ட எப்பயாவது நடிச்சாதான் காசு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஸ்ரீகாந்த் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் அந்த காலத்தில். அவர் தான் பிரிட்டிஷ் எம்பசியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய காசுல சாப்பிட்டுட்டு வாய்ப்பு தேடி அலைந்த காலம். இப்போ நாகேஷ் வந்து சுறுசுறுப்பானவர், வாலி எப்பொழுதும் போலே கொஞ்சம் சோம்பேறி. அவரை வந்து வாலி கிட்ட வந்துட்டு நாகேஷ் சொல்றாரு, ஏன் கவிஞரே சும்மா இருக்க நேரத்துல ஏதாவது கவிதை எழுதலாம் இல்லை, இந்தாங்க தூங்காதீங்க முழிச்சிருங்கன்னு அவர் காசுல பால் வாங்கிட்டு வந்து கொடுப்பாராம். இப்போ வாலி என்ன பண்ணுவார், அந்த பாலை குடிச்சிட்டு திரும்பி தூங்கிடுவார். எப்பப்பா நான் நேரம் வரும்போது நம்ம பாட்டு எழுதிக்கலாம் அப்படின்னு. நேரம் வரும்போது பாட்டு எழுதியே நமக்கு ஒரு வாலி அவ்வளோ பாட்டு கொடுத்துருந்தாருன்னா, நேரம் இருக்கும் போதெல்லாம் எழுதினா இன்னும் எத்தனையோ பாடல்கள் கிடைத்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல நண்பர் கூட இருந்து வாலி அவர்களுக்கு ஆக்சுவலாக அறிஞர் அண்ணாவிடம் கொண்டு போய் இதுதான் ஸ்டூடியோ, இங்கே தான் இங்கே இருக்காங்க அப்படின்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறது நாகேஷ் அவர்கள். இந்த இடத்துல தான் உனக்கு வந்து வாய்ப்பு தராங்க, இங்கே போய் அவர்கிட்ட கேளுன்னு அங்கே கூட்டிகிட்டு போய் வாலி அவர்களை வந்து அறிஞர் அண்ணாவிடம் காட்டி இவருக்கு வாய்ப்பு இந்த இந்த இடத்துல இருக்கு ஸ்டூடியோ அப்படின்னு அவருக்கு இடம் காட்டியவர் நமது நாகேஷ் அவர்கள். ஸோ அதே போல ஒரு நண்பர் எப்படி இருக்க வேண்டும் என்பது போல நல்ல நண்பராக ஒரு நல்ல கவிஞரை நமது தமிழ் சங்கத்தில் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். தலைவர் அவர்கள், செயல செயலாளர் அவர்கள் அனுமதியுடன் அவரது செல்பேசி எண்ணை நமது தமிழ் சங்க குழுவில் பதிவிட்டாலும் அனைவருமே அவரை வாழ்த்தி ஒரு குறுஞ்செய்தி அனுப்பலாம். அது அவருக்கு மேலும் ஒரு ஊக்கமாக இருக்கும். நல்ல கவிஞர், திறமையான கவிஞர். அவர் மேலும் வளர்வதை மேட்டூர் தமிழ் சங்கம் என்றென்றும் பார்த்து கொண்டே இருக்கும். அதற்கான மேடை கண்டிப்பாக மேட்டூர் தமிழ் சங்கம் தரும் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். அடுத்து வாழ்த்துறை பூசியார் அவர்கள்.